அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கோவில் பெரிய கோவில், தஞ்சை பெருவுடையார் கோவில் அப்படின்னு சொல்லுகின்ற பிரகதீஸ்வரர் ஆலயத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். ரொம்பவே பிரம்மாண்டமான கோவில் அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா நைட் வியூ மற்றும் மார்னிங் வியூ அப்படின்னு சொல்லுவாங்க. நைட்டில் பார்த்திங்கன்னா மொத்தம் அலங்கார விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அந்த காட்சி. அதாவது காலை நேரத்தில் அந்த விளக்குகள் எதுவும் இல்லாமல் நிஜஸ்வரூபமாக இருக்கின்ற காட்சி. இப்படியாக இந்த கோவிலை நாம் பார்த்தால் கண்களுக்கு விருந்தாக இருக்கும். ரொம்பவே அற்புதமான சிலைகளோடு இந்த கோவில் ரொம்ப அழகாக கட்டியிருக்கிறாங்க. தஞ்சை பெருவுடையார் கோவில் அல்லது தஞ்சை பெரிய கோவில், சமஸ்கிருதத்தில் தான் இதை பிரகதீஸ்வரர் கோவில் அல்லது பிரகதீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தஞ்சாவூரில் சோழ நாட்டு காவிரி ஆற்றினுடைய தென்கரையில் அமைந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிவன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் கட்டி 1000 ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி, அதாவது 2010 ஒரு 2 நாள் இங்கே ரொம்ப மாபெரும் நிகழ்ச்சியை நடத்தினாங்க. 2010 இந்த கோவில் கட்டி 1000 வருடங்கள் ஆச்சாம். இந்த கோவில் உலக பாரம்பரிய சின்னமாக இருக்குது. இந்தியாவில் இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு இந்தியா அப்படின்னா இந்த கோவில் ஒரு பெரிய அடையாளமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் அமைந்துள்ள மிகப்பெரிய கோவில்களில் இதுவும் ஒன்று. தமிழர் கட்டடக்கலைக்கு இந்த கோவில் ஒரு மிகப்பெரிய சான்று அப்படின்னே நாம் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் 10ஆம் நூற்றாண்டில் புகழ்பெற்ற தமிழ் சோழ பேரரசரான முதலாம் ராஜராஜ சோழன் இந்த கோவிலை கட்டியிருக்கிறார். எவ்வளவு ஒரு அற்புதமாக இந்த கோவிலை கட்டியிருக்கிறார். இந்த கோவில் தமிழகத்திலேயே மிகப்பெரிய சுற்றுலா தலமாகவும் இது விளங்குகின்றது. அது மட்டும் இல்லாமல் இது யுனெஸ்கோ நிறுவனத்தினால உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த கோவிலோடு. அது மட்டும் இல்லாமல் கங்கை கொண்ட சோழபுரம் மற்றும் தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த 3 கோவிலும் யுனெஸ்கோ நிறுவனத்தினால அங்கீகரிக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய கோவில்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள், அந்த கோபுரங்கள் அத்தனை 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 சிறப்பு மிக்கதாக உள்ளது. பார்ப்பதற்கு கண்களுக்கு விருந்தா இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய நந்தி தேவர் ரொம்ப பெரிய ஒரு நந்தி தேவராகவும், இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் மிகப்பெரிய சிவபெருமானாகவும் நமக்கு காட்சி கொடுக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் நந்திதேவர் இல்லாமல் பெருவுடை நாயகி உமாமகேஸ்வரி தான் பெருவுடை நாயகியாக இங்கே நமக்கு காட்சி தராங்க. அது மட்டும் இல்லாமல் வாராகி, தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் அப்படின்னா வாராகி நமக்கு நினைவுக்கு வரும். வாராகி அன்னையினுடைய கோவில், கணபதி மற்றும் இங்கே இருக்கக்கூடிய முருகர், சண்டிகேஸ்வரர், இப்படி நிறைய சிற்பங்கள், நிறைய ஈஸ்வரர்களும் இங்கே நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா துர்க்கை மற்றும் அதாவது பைரவர் ரொம்பவே அற்புதமாக இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் இந்த கட்டடக்கலையெல்லாம் பார்த்தோன்னு சொன்னாக்கா அந்த அந்த அளவுக்கு அதில் வந்து அவ்வளவு நேர்த்தியாக வந்து செஞ்சுருக்கிறாங்க. எப்படி செஞ்சாங்க அப்படின்றதே நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு எந்த விதமான எக்யூப்மெண்ட்ஸும் இல்லாத காலத்தில் இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. அவ்வளவு ஒரு அற்புதமாக இந்த கோவிலை வந்து கட்டியிருக்கிறாங்க. 2 அல்லது 3 தலங்கள் மட்டும் கொண்ட கோவில்கள் கட்டப்பட்டு வந்த காலத்தில் கற்களை கிடைக்காத காவேரி சமவெளி பகுதியில் 15 தலங்கள் கொண்ட சுமார் 60 மீட்டர் உயரமான ஒரு கற்கோயிலை ராஜராஜ சோழன் வந்து எழுப்பினார். இத்தகையதொரு பிரம்மாண்டமான கோயில் சுமார் 7 ஆண்டுகள் கட்டி முடிக்கப்பட்டது. கருவறையில் உள்ள சிவலிங்கம் உலகத்திலேயே மிகப்பெரிய சிவலிங்கமாகவும் 6 அடி உயரமும் 54 அடி சுற்றளவும் கொண்டவர் ஆவுடையார். 23 அடி உயரம் கொண்ட லிங்கம் ஆகிய தனித்தனி கருங்கற்களால் செதுக்கப்பட்டு இணைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலில் நுழைவாயிலில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்டமான நந்தி சிலையின் உயரமும் அகலமும் முறையே 13 அடி மற்றும் 16 அடிகளாகும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 45 விக்கிரகங்கள் இருப்பதாக நமக்கு ஒரு லிஸ்டே கொடுத்துருக்குறாங்க. நம்பியாரூரார், நங்கை பரவையார், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், பெரிய பெருமாள், பெரிய பெருமாள் நம்பிராட்டி, இப்படி சந்திரசேகர தேவர், சேத்பாலர், ஆடுகின்ற பைரவமூர்த்தி, சிறுதொண்ட நம்பி, திருவெங்காட்டு நங்கை, சிரலாதேவர், ஆடல் வல்லான், ஆடல் வல்லான் நம்பிராட்டி, மிலாடுதுறையார், ரிஷபவாகனர், ரிஷபவாகன தேவர், ரிஷபம், கணபதி, இலங்க புராண மூர்த்தி, சிவபெருமானின் கல்யாண சுந்தரர் திருமேனி, தஞ்சை அழகர், தஞ்சை அழகர் நம்பிராட்டி, கணபதி நின்ற கோலத்தில் பதாஞ்சலி தேவர், ஆடல் வல்லார், தட்சிணாமூர்த்தி, தட்சை விடங்கர் நம்பிராட்டி, பொன் மாளிகை, வானவ மாதேவி, பிச்சாதேவர், சண்டேஷபிரான், பஞ்சமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், பிருங்கீஸ்வரர், சூரியதேவர், உமாமகேஸ்வரர், கணபதி, சுப்பிரமணியர், துர்கா பரமேஸ்வரி, வாராகி, இப்படி இத்தனை மூர்த்தங்கள் வந்து இந்த கோவிலில் இருப்பதாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. மிகவும் அற்புதமான கோவில். அனைவரும் சென்று தரிசியுங்கள். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.